குருவே சர்வலோகானாம் விடதே பகரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமோ நமஹ. உலகத் தமிழ் வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகம் அனைவருக்கும் சித்திக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு, மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது ஜெயந்தி வைபவமானது இந்த வாரம் வர்றது. ஞாயிற்றுக்கிழமையா திங்கட்கிழமையாங்கக்கூடிய சிந்தனைகள் ஏற்பட்டாலும் ஞாயிற்றுக்கிழமை மாலையே ஹஸ்த நட்சத்திரம் உதயமாறுது. நமது சேஷாசிரமத்தில் மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது ஜெயந்தி வைபவமானது பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை நடைபெறது. பலவிதமான விசேஷ பூஜைகள் நடைபெறது. மகானுடைய தரிசனம் அப்படிங்கிறது மாலை ஆறு முப்பதுக்கு நடக்கிறது. அனைத்து பக்த கொடிகளும் மகான் சேஷாத்ரி சுவாமிகளை தரிசிப்பதற்கு வாங்கோ. மாலை ஆறு முப்பது மணிக்கு அவரை தரிசிக்க முடியும். மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுக்கிரகம் பெற்ற ஸ்தலமாக இந்த சேஷாசிரமம் அமைஞ்சிருக்கு. இது பாண்டிச்சேரி டு கடலூர் சாலையில இடையார்பாளையம் கிராமத்திற்கு மேற்கே ஒரு வனப்பகுதியில நாணமேடு அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில அமைஞ்சிருக்கு. இந்த சேஷாசிரமத்துல கடந்த பல ஆண்டு காலமாக மகானுடைய அனுக்கிரகத்தை நாம் சிந்திக்க முடியும். பக்தர்களுக்கு அருள் பாலிக்கக்கூடிய மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு வைபவத்துல பக்தர்கள் எல்லாரும் வந்து கலந்துங்கோ. மகானுடைய உத்தரவின்படி அனைவருக்கும் ஜாதகம் என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனையோட அன்றைய தினம் உங்களது ஜனனகால குறிப்புகளை கொடுத்து அவர்களுக்கு ஒரு சின்ன தொகையில அனைவருக்கும் ஜாதகம் என்ற ஒரு சிந்தனையை ரூபாய் நூத்தி ஐம்பத்தி ஐந்து, ஏன்னா ஐம்பத்தி ஐந்தாவது ஜெயந்தி வைபவத்துல நூத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கு அனைவருக்கும் ஜாதகம் என்ற ஒரு சிந்தனைகளை சிந்தனை பண்ணியிருக்கோம். வெளியூர்ல இருக்கக்கூடிய பக்த கொடிகள் அதற்கு தபால் செலவுகளை தனியாக தபால் செலவுகளை தனியாக அனுப்பணும். நேரடியாக வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய பக்த கொடிகள் இதில் காணக்கூடிய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப் மூலமாக உங்களது தகவலை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் ஜாதகம் என்ற இந்த மகானுடைய ஜெயந்தி வைபவத்தில் அனைவரும் பின்பற்றி வாழ்க்கையில வெற்றியை பெறுங்கள். மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகம் அனைவருடைய வாழ்க்கையிலும் கவலைகளை போக்கி கஷ்டங்களை போக்கி வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள்.